ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு விழிப்புணர்வு தகவலுக்காக தான் நான் சொல்கிறேன். அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் சவுதியில் மட்டும் கிடையாது, எந்த வெளிநாட்டில் நீங்கள் வந்து வேலை பார்த்தாலும் சரி, அதாவது ஏதாவது எமர்ஜென்சினா உங்களை தொடர்பு கொள்றதுக்கான மொபைல் நம்பரோ இல்லை கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, மெயில் டீட்டெயில்ஸ், ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கிட்டையும் இருக்கணும். எதற்காகனா, இப்போ சமீபத்தில் கூட ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது தன்னுடைய மனைவி மற்றும் 2 குழந்தைகளை வந்து விட்டுட்டு வெளிநாட்டு வேலைக்காக வந்து ஒரு நண்பர் வந்து சென்றிருக்காரு.
ஒரு வார
காலம் ஆகியும் அவர் வந்து அந்த குடும்பத்தினருக்கு வந்து தொடர்பு வந்து செய்யலை. ஸோ அவங்களாலையும் அதனால் தொடர்பு செய்ய முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் சில உயர் அதிகாரிகளுடைய உதவியின் பேரில் ஸோ அந்த நண்பரை வந்து அடுத்து மீட்க வேண்டிய சூழ்நிலைலாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த நிறுவனத்தில் வந்து வேலை புரிந்தாலும் சரி, ஒரு எமர்ஜென்சினா உங்களை தொடர்பு கொள்றதுக்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கிட்ட இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சவுதி அரேபியா வந்து ரீசெண்டாக ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். அதாவது சவுதி அரேபியாவில் வந்து ஆன்லைன் தளம் மூலமாக தவறான விளம்பரங்களை வந்து கொடுத்தால் 1 மில்லியன் ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியாவுடைய வர்த்தக அமைச்சகம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அதாவது இப்போ லூலு அப்படின்ட்டு ஒரு மால் நேம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எந்த இதுனாலும் சிட்டி ஃப்ளவர் எதுனாலும் வச்சுக்கோங்க. அதாவது அந்த நிறுவனத்துடைய பேரில் வேறு ஏதாவது விளம்பரம் வந்து செய்தாலோ, இந்த ஆஃபர் இருக்குது, அந்த ஆஃபர் இருக்குது, நீங்கள் வந்து இப்போ 100 ரியாலுக்கு வந்து பொருள் வாங்கினா உங்களுக்கு 500 ரியால் உள்ள கிஃப்ட்டு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய விளம்பரங்கள்லாம் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள் சமூக வலைதளங்களில். இல்லாத விளம்பரத்தை கூட வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து எந்த ஒரு இதையும் தேவையில்லாத அந்த அதெல்லாம் அந்த விளம்பரங்களை நம்பி அதில் கொடுக்கக்கூடிய லிங்க்கெல்லாம் எதுவுமே கிளிக் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் உங்களுக்கு நிதி இழப்பீடு தொகைகள் கூட வந்து ஏற்பட வாய்ப்பு வந்து இருக்குது. உங்களுடைய சுய தகவல்கள் கூட வந்து திருடப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தான் சவுதி அரேபியாவுடைய வர்த்தக அமைச்சர் வந்து எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. மின்னணு வர்த்தக சட்டத்தின் பிரிவு 11 கீழ் அபராதம் விதிக்கப்படுகிறது. விளம்பரத்தை வழங்கும் ஆன்லைன் தளமும் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ தடை செய்யப்படும். அதாவது பொருள் வாங்குபவரை தவறாக வழிநடத்தும் அல்லது ஏமாற்றும் நோக்கத்தில் வெளியிடப்படும் விளம்பரங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். இதேபோல எந்த ஒரு நிறுவனத்தின் வர்த்தக முத்திரையை மாற்றி அமைத்து அல்லது தவறாக பயன்படுத்தி விளம்பரம் செய்தால் அபராதம் விதிக்கப்படும் என்று வர்த்தக அமைச்சர் வந்து எச்சரிக்கை வந்து விடுத்திருக்கிறாங்க. இதனால் பொதுமக்கள் வந்து மிகவும் கவனமுடன் இருக்கணும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் கிட்டத்தட்ட 25 தொழிலாளர் ஆட்சேர்ப்பு நிறுவனங்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் வந்து எடுத்திருக்கிறாங்க. அதாவது தொழிலாளர்களுடைய விதிமுறை மீறிய காரணத்தினால தான் இந்த நடவடிக்கையெல்லாம் வந்து எடுத்திருக்கிறாங்க. தொழிலாளர்கள் மற்றும் முதலாளிகளுடைய உரிமைகளை பாதுகாக்க பல்வேறு விதிகளை வந்து சவுதி அரேபியா வந்து அமல்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் வந்து எந்த வகையிலையும் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற நோக்கத்தில் தான். ஸோ இதை உதாரணமாக இப்போ சம்பளங்கள் வந்து வழங்குவதில் இப்போ கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் வந்து ஒரு வெளிநாட்டு தொழிலாளருக்கு எவ்வளோ சம்பளம் வந்து வந்து அதில் போட்டிருக்காங்களோ அந்த சம்பளத்தை மாதம் மாதம் வந்து கரெக்டாக வழங்கணும். தாமதமாக வழங்கினா கூட அது ஒரு விதிமுறை மீறல்கள். மேலும் மாத கணக்கில் வந்து சம்பளங்கள் வந்து கொடுக்காமல் இருப்பது கூட ஒரு விதிமுறை மீறல்கள் தான் அப்படின்றத சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் கூட வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சுமார் 21 அலுவலகங்களுடைய உரிமை வந்து பறிக்கப்பட்டுள்ளதாக மனிதவள மற்றும் அதாவது சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தரப்புல வந்து சொல்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மேலும் அதாவது சவுதி அரேபியாவில் வந்து எந்த ஒரு நிறுவனமும் தங்களின் கீழ் வேலை பார்க்கும் வெளிநாட்டு தொழிலாளர்களுடைய சுகாதார நலன் கருதி சுகாதார தேவைகளை வந்து பூர்த்தி செய்யாவிட்டால் அந்த நிறுவனத்துடைய உரிமம் வந்து ரத்து செய்யப்படும், இல்லைன்னா அபராத தொகைகள்லாம் வந்து விதிக்கப்படும். சுகாதார தேவைகளை வந்து கண்டிப்பாக வந்து பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்றதையும் சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.